தலைமையுரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற இச்சீர்மிகு சட்டக்கல்லூரியின் தலைவர் அவர்களே, விழா சிறப்புரையாற்ற இருக்கின்ற தமிழ்நாடு ஆட்சி மொழி ஆணையத்தின் தலைவர் அவர்களே, ஆணையத்தின் முழு நேர உறுப்பினரான ஸ்ரீ முகமது ஜியாவுதீன் அவர்களே, இக்கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஆணையத்தின் முழு நேர உறுப்பினருமான வில்ஸ்ட்ரோ அவர்களே, இக்கல்லூரியின் முதல்வர் டீன் முதல்வர் அவர்களே, டீன் அவர்களே, பேராசிரியர்களே, மாணவ மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கம். நமது நமது மாநிலத்தில் சார்நிலை மன்றங் நீதிமன்றங்கள் வரை, அதாவது மாவட்ட நீதிமன்றங்கள் வரை தமிழ்தான் வழக்காடு மொழியாக உள்ளது. தமிழில்தான் தீர்ப்புரைகளும் ஆணைகளும் பிறப்பிக்கப்படுகின்றன, வழங்கப்படுகின்றன, தீர்ப்பாணைகளும் என்று நீங்கள் நன்கு அறிவீர். இது இயல்பாகவோ தன்னிச்சையாகவோ நட நிகழ்ந்ததல்ல, நிகழ்வது அல்ல. இதற்கு சட்ட ஆதாரம் உள்ளது. அதாவது இந்திய அரசமைப்பின் முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாம் உறுப்பை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தால் ஏற் இயற்றப்பட்ட தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டம்தான் இதற்கு வழிவகை செய்கிறது. அதாவது தமிழை ஆட்சி மொழியாக திகழ வழிவகை செய்கிறது. That is Tamil Nadu Official Language Act nineteen fifty six. ஆட்சி மொழி என்றால் என்ன? அதாவது நம்மளுடைய ஆட்சித்துறைகளான நீதித்துறை, நிர்வாகம், சட்டமன்றம் ஆவி ஆகியவற்றில் பயன்படுத்தப்படும் மொழிதான் ஆட்சி மொழி. இப்படி இந்த ஆட்சி மொழி திட்ட சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு திருத்தி அமைக்கப்பட்டதன் விளைவுதான் தமிழ் வழக்காடு மொழியாக இன்று திகழ்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்திலும் தமிழை வழக்காடு மொழியாக அமைய வைக்க நமது மாநில அரசு ஒன்றிய அரசுடன் தொடர்பு கொண்டு பல்வேறு முன் முனைப்புகளை முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக வருவதற்கு மைய சட்டம் வேண்டும். நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றப்பட்டால்தான் அதை செயல்படுத்த முடியும். ஆனால் இதுவும் விரைவில் நிகழும் என்று நாம் எதிர்பார்ப்போமாக. மாணவர்கள் கூறியது போல் நாளை உச்சநீதிமன்றத்திலும் தமிழ் வழக்காடு மொழியாக வந்தால் அதை நாம் வரவேற்போம். இத்தகைய ஒரு இனிய சூழலில் தமிழ் வழக்குவாத போட்டிகள் இன்றைய மாணவர்களை நாளை வழக்கறிஞர்களாக நீதிமன்றங்களில் திறம்பட தயக்கமின்றி வாதங்களை எடுத்து வைக்க அடித்தளமாக அமையும் என்று நான் கருதுகிறேன்.
சட்டத்தமிழை வளர்ப்பதிலும் இத்தகைய வழக்குவாத போட்டிகளுக்கு ஒரு பங்கு உண்டு. நமது தமிழக அரசின் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையினை இது முன்னெடுத்து செல்லும், இத்தகைய போட்டிகள் முன்னெடுத்து செல்லும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இத்தருணத்தில் நமது ஆட்சி மொழி ஆணையத்தின் பணிகள் பற்றியும் ஓரிரு வார்த்தைகள் கூறலாம் என்று விழைகிறேன். இங்கும் அரசமைப்பினை குறித்து தான் குறிப்பிடப்பட வேண்டும். அதாவது முன்னூற்றி உறுப்பு முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தின் படி நாடாளுமன்றம் சட்டத்தால் வகை செய்யும் வரை நாடாளுமன்றத்திலும் அனைத்து சட்டமன்றங்களிலும் நாடு முழுவதும் உள்ள அனைத்து சட்டமன்றங்களிலும் அறிமுகப்படுத்தப்படும் சட்ட முன்வடிவுகள் தமிழில் தான் இருத்தல் வேண்டும், ஆங்கிலத்தில் தான் இருத்தல் வேண்டும் என்று அரசமைப்பு கூறுகிறது. அதேபோல் நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் நிறைவேற்றப்படும் சட்டங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் தான் இருத்தல் வேண்டும் என்று கூறுகிறது. அது மட்டுமல்ல, அச்சட்டங்களின் கீழ் வெளியிடப்படும் விதிகள் அனை அனைத்தும் ஆங்கிலத்தில் தான் இருத்தல் வேண்டும். அவ்வாறு ஆங்கிலத்தில் இயற்றப்படும் மைய மற்றும் மாநில சட்டங்களை தமிழில் மொழிபெயர்ப்பதுதான் நமது ஆணையத்தின் முதன்மையான பணியாகும். அந்நிய மொழியின் அந் ஆங்கில சொற்களின் அந்நிய மொழியின் தன்மையை நன்கு உணர்ந்து அதற்கு இணையான தமிழ் சொற்களை தேர்ந்தெடுத்து சொற்றொடர்களை அமைத்து இலக்கணத்தை பேணி ஒரே சீரமைப்புடன் நம்முடைய ஆணையம் சட்டங்களை மொழிபெயர்த்து வருகின்றன. இது மட்டுமல்ல, ஆங்கில சட்ட சொற்களின் இணையான தமிழ் சொற்களை அனைவரும் எளிதில் அறியும் வண்ணம் சட்ட சொற்களஞ்சியமும் தயாரிக்கப்பட்டு வருகிறது ஆணையத்தால். ஆணைய உறுப்பினர்களின் அனைவரின் பங்களிப்புடன் அச்செயலும் சிறம்பட நடந்து வருகிறது. இங்கே இன்னும் ஒரு சுவையான நிகழ்ச்சி, அதாவது சட்டத்தமிழ் உங்களுக்கு ஒரு பாடமாக அமைந்துள்ளது. இதன் பின் ஒரு இனிய சுவையான நிகழ்வு உண்டு. நமது ஆணையத்திலே ஆட்சி மொழி வார விழா நடந்து கொண்டிருந்த வேளையிலே அப்போதைய சட்ட அமைச்சர் தலைமையிலே அவ்விழா நடந்து கொண்டிருந்தது. அங்கே நமது உறுப்பினரான முகமது ஜியாபுதீன் அவர்கள் அம்மேடையிலே அமைச்சரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். அது என்ன வேண்டுகோள் என்றால், சட்ட இளங்கலை மாணவர்களுக்கு சட்டத்தமிழை ஒரு பாடமாக அமைய வேண்டும், அமைக்க வேண்டும் என்பதுதான். சிறிதும் சிந்திக்காமல் அமைச்சர் அவர்கள் அந்த மேடையிலேயே அந்த ஏற் அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் ஆணையத்திடம் அந்த பாடப்புத்தகத்தினை, பாடத்திட்டத்தினை, சட்டத்தமிழின் பாடத்திட்டத்தினை வரையறுக்கும் பொறுப்பையும் ஒப்படைக்கிறார் ஆணையத்திடம்.
ஆணையம் அதற்கு ஒரு வல்லுநர் குழுவை அமைத்து அவர்களின் கருத்துக்களை பரி பரிசீலனை செய்து நம்ம தலைவர் தலை ஆணையத்தின் தலைவர் அவர்களின் வலியுறுத்தலினால் மிக எளிமையான முறையில் மாணவர்களுக்கு தமிழில் ஆர்வத்தை தூண்டும் வகையில் அதன் பாடத்திட்டத்தினை ஆணையம் வகுத்தளித்து அரசிடம் ஒப்படைத்தது. இதன் விளைவுதான் இன்று உங்கள் கைகளிலே அது ஒரு பாடப்புத்தகமாக தவழ்கிறது. இந்த மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் போற்றுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உறுதுணையாக இருந்த தலைவர் அவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சட்டக்கல்லூரியின் தலைவர் அவர்கள் ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மக்களுக்கு தரமான சட்டக்கல்வியை கொண்டு செல்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ் உணர்வை வளர்த்து வருவதனால் மேலும் ஒரு முறை பாராட்டுதலை நன்றியையும் தெரிவித்துவிட்டு நன்றி, வணக்கம்.